Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டுருக்கிற பர்சனை பற்றி இந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சீக்கிரமாகவே அவங்க உங்களை தேடி வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. அது கூடவே visualisation, photo healing and subliminal மியூசிக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஃபெப்ரவரி மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வந்து ஃபெப்ரவரி 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி வேலண்டைன் வீக்கோட ரிலேஷன்ஷிப் அட்ராக்ஷன் கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்ரவரி 7 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளாக தொடர்ந்து ஒரு 4-5 பேர் சேம் கொஷினை வந்து டவுட்டாக என்கிட்ட கேட்டாங்க. கவுன்சிலிங் ஜாயின் பண்ணவங்க. இது ஆல்ரெடி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் நிறையா வீடியோஸில். இருந்தாலும் மறுபடியும் அவங்க கேட்டுகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஓகே நிறைய பேத்துக்கு இந்த டவுட் இருக்கிறதுனால இதை பற்றி வீடியோ போடணும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிறதே தான், நீங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளே ஃபஸ்ட்டு வரும். அந்த மாற்றங்கள் தான் உங்களை வந்து செல்ஃப் லவ்வாக இன்க்ரீஸ் பண்ண வைக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த எனர்ஜி அதிகமாகி உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்கங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதாவது நீங்கள் நல்லா ஹீல் ஆகி உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி, நீங்கள் ரொம்ப ஒர்த் அப்படிங்கிறது உணரும் போது மட்டும்தான் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் வரும்போது அவங்கள நிரந்தரமாக உங்களால் தக்க வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் என்ன சூழ்நிலை வந்தாலும் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, அவங்க வந்து பேசிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயம் மட்டும்தான் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். இதே வந்துட்டு ரொம்ப பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, அதுக்கு நீங்கள் கொஞ்ச நாள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, அதில் நிறைய சேஞ்சஸ் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வர்றதை நீங்கள் அக்னாலேஜ் பண்ணுறீங்க, உணர்றீங்க, அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து நிறைய கற்றுக்கிறீங்க, வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத கற்றுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் திரும்பி வரும்போது அவங்கள எப்படி உங்கள் லைஃப்பில் தக்க வச்சுக்கிறது, மறுபடியும் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்தால் நம்ம என்ன பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி இருக்கணும், ஏன்னா இங்கே எல்லாமே நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுறது தான் இல்லையா. ஸோ அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு தெரியும் போது உங்களுக்கு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸே கிடைக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஒரு ஞானத்தையே கொடுக்கும். ஸோ அது லைஃப் லாங் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை தக்க வச்சுக்கிறதுக்கும் மற்றவங்க கூட உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் நமக்குள்ளே வருங்கிறதையும் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய பேருக்குள்ளே நான் பார்க்குறேன். அதாவது என்ன அப்படின்னா, நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், சடனாக பார்த்தா எனக்கு அவங்க ஞாபகமே வரமாட்டேங்குது, அவங்க வந்தாலும் ஓகே வரலனாலும் ஓகேங்கிற மாதிரி இருக்குது, அவங்க மேலே எனக்கு ஃபீலே போன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருந்தால் நான் அவங்களை அட்ராக்ட் பண்ணுறேன்னா நான் கரெக்டாக இருக்கணாங்கிற டவுட் வருது. அதாவது இப்போ தான் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி அவங்க வேணும், அவங்க இருந்தால் தான் நான் ஹாப்பி, அவங்க இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம், அவங்க தான் எனக்கு எல்லாமே, அவங்க பேசாமல் எனக்கு வலிக்குது, அவங்க பேசாமல் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு தேவையில்லாமல் நிறையா வேர்ட்ஸை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்கள் எனர்ஜி லோவாக இருக்கும்.
எப்போ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களை அப்பப்போவாவது யோசிச்சிருப்பீங்க. அந்த கொஞ்சமாக பாசிட்டிவாக யோசிச்சது தான் இப்படி ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வருது. அப்போ அவங்கள பற்றி ஞாபகம் வரல, நான் நல்லா தான் இருக்கேன், அவங்க இல்லைனாலுமே நான் ஹாப்பியாக இருக்கேங்கிற ஒரு வேர்டு வரும்போதே உங்களை நீங்கள் அங்கே ப்ரியாரிட்டியாக வைக்கிறீங்கிறது உங்களுக்கு தோணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட செல்ஃப் லவ்வை நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். உண்மையாலுமே நான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் யாருமே இல்லைனாலும் நம்மளால் வாழ முடியும், அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், எத்தனையோ பேரை நம்ம வந்து கடந்து வந்திருப்போம். ஸ்கூல்லேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. அவங்க அடுத்த நம்ம வேறு நிலைமைக்கு போகும்போது அவங்க நம்ம கூட இல்லாமல் இருக்கலாம். அப்போ வந்து சொல்லியிருப்போம், நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, நீ பேசாமல் என்னால் இருக்கவே முடியாதுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்போம். ஸோ அவங்கள வந்து நம்ம தாண்டி வரும்போது ஒரு புது இடத்துக்கு போகிறோம், புது சுச்சுவேஷனுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அது எல்லாமே நம்ம மைண்ட் அக்செப்ட் பண்ணிக்கும். ஏன்னா அதுதான் ரியாலிட்டி. நம்ம லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு சொன்னாலுமே சில பேர் மட்டும்தான் நம்ம கூட இருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு விஷயம் வருது அப்படின்னா நம்ம மைண்டுக்கே ஹீலிங் பவர் இருக்குது. ஆனால் அதுக்கு டைம் கொடுக்காம அதை நோண்டி நோண்டி இல்லை இல்லை அந்த பர்சன் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, அந்த பர்சன் தான் எனக்கு உயிர் அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை ஃபீல் பண்ண வச்சுக்கிறது யாருன்னா நம்ம மட்டும்தான். நம்மளாக தான் அந்த பெயினை க்ரியேட் பண்ணிக்கிறோம், நம்மளாக தான் நம்மளை ஹர்ட்டும் பண்ணிக்கிறோம். ஸோ நம்மளாக தான் நம்மளை சந்தோஷமும் பண்ணிக்கிறோம். அப்போ இங்கே எல்லா பவரும் எங்கே இருக்குது? நம்மளோட எண்ணங்களில் இருக்குது, நம்மளோட மைண்ட் செட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் பாசிட்டிவாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சேஞ்ச் அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்கங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அவங்கள சாதாரண மனுஷங்களாக நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அவங்க ஞாபகமே உங்களுக்கு அதிகமாக வராது. என்னென்னா நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போகிறீங்க. ப்ரெசென்ட்டில் கடவுள் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை பார்க்குறீங்க அப்படின்னு அர்த்தம். பிரபஞ்சம் வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை உங்களை பண்ண வைக்கிறாங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான மனுஷங்களை உங்களை அந்த இடத்துல இருக்க வைப்பாங்க, அவங்க கூட உங்களை ஹாப்பியாக இருக்க வைப்பாங்க. ஒன்று சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, லவ்வுங்கிறது ஒரே ஒரு பர்சன் கிட்ட மட்டும் வர்றது கிடையாது. நம்மளாம் அதான் சொசைட்டி கொடுக்குற பிலீஃப்ஸை வச்சுட்டு ஒரே பர்சன் கிட்ட தான் இவங்க தான் எனக்கு லைஃப் பார்ட்னர், இவங்க மட்டும் இருந்தால் போதும், இவங்க இருந்தால் போதும், உலகத்தில் வேறு யாருமே வேண்டியதில்லைன்னு சொல்லுவோம். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட் தானே. அதாவது லைஃப் பார்ட்னருங்கிற ஒரு பிளேஸில் மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். அவங்க நம்ம அம்மா ஆயிட முடியுமா, அவங்க நம்ம அப்பா ஆயிட முடியுமா, அவங்க நம்ம அண்ணா ஆயிட முடியுமா, அவங்க நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட முடியுமா? இந்த எக்ஸ்பெக்டேஷனோட போகிறதுனால தான் நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்பில் ஃபீல் பண்ணுறீங்க. பொதுவாக அவங்கள ஒரு இண்டிவிஜுவலாக பார்க்க ஆரம்பிங்க. அவங்க லைஃப் பார்ட்னர் அவ்வளோதான், அவங்களும் முக்கியம் மற்றவங்களும் முக்கியம். லைஃப் பார்ட்னருங்கிற இடத்துல வேறு யாரையும் நீங்கள் நினைக்க முடியாதுன்னு சொல்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அவங்க மட்டுமே போதும், அவங்க இருந்தால் தான் எனக்கு ஹாப்பின்னு சொல்கிறது மற்ற உறவுகளை நீங்கள் மதிக்கலைங்கிற மாதிரி தான் உணர்வுகள் யூனிவர்ஸ்க்கு போகும். ஸோ அப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு மற்ற உறவுகளுக்கு நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணுவீங்க, உங்கள் பர்சன் வந்து வராமையே இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுட்டு யூனிவர்ஸ் யார் யார் கூடயெல்லாம் உங்களை இருக்க வைக்கிறாங்களோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பையெல்லாம் கொடுத்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகள்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பர்சன் ஆட்டோமேட்டிக்காக அங்கே வரப்போகிறாங்க. ஃபோக்கஸ் பண்ணணும் தான், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக 24 மணி நேரம் ஒருத்தரையே உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எனர்ஜி ஃபுல்லாக அங்கே போயிடும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இங்கே டவுன் ஆகிடுவீங்க.
அதனால தான் செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், உங்களை ஹாப்பியாக வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி கூட ஹாப்பியாக இருங்க, உங்கள் பெட்ஸ் கூட ஹாப்பியாக இருங்க. நம்ம சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். ஏன்னா உலகத்தில் பிரபஞ்சம் முழுக்கவே பார்த்திங்கன்னா அன்பு மட்டும்தான் நிரம்பி இருக்குது. ஸோ அன்புங்கிறது நமக்கு எல்லா பக்கத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம போடுற ட்ரெஸ் நம்மளை லவ் பண்ணுது, நம்மளுடைய பாடி நம்மளை லவ் பண்ணுது, நம்மளுடைய மைண்டு நம்மளை லவ் பண்ணுது. ஸோ இத்தனை விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இருக்குங்கிற விஷயத்த நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால தான் உங்கள் பர்சனை பற்றின ஞாபகம் அதிகமாக வருதில்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் ஓகே நம்ம அந்த பர்சனையுமே மறந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் வருது. இதே சில பேர்லாம் ஹாப்பியாக சொல்லுவாங்க, அக்கா எனக்கு அவங்கள பற்றின ஞாபகமே இல்லை, அவங்க என் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் கரெக்டான மேனிஃபெஸ்டேஷன். இப்போ இந்த இடத்துல வந்து டவுட்ஸ் கேட்குறாங்க இல்லையா, அந்த பர்சனையும் நான் மறந்துட்டேன், நான் கரெக்டாக இருக்கேனா தப்பாக இருக்கேனா அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் போயிருக்காங்க. இருந்தாலுமே அங்கே செல்ஃப் டவுட் வரதுனால அவங்க இன்னுமே மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி டவுட்ஸ் வரும்போது தயவு செஞ்சு அவங்க உங்க கூடவே இருக்காங்கன்னு சொல்லியே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனால் ரொம்ப அதையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஏன்னா லைஃப்பில் ஒவ்வொரு செகண்டுமே வந்து போனால் திரும்பி வராது. நம்ம வந்து லைஃப் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். ஆனால் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதே வாழ்க்கையை வச்சுட்டு மற்ற வேறு எந்த விஷயத்தையுமே பண்ணாமல் இருக்காதீங்க. அந்த ஒரு தப்பையும் யாருமே பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வர போகிறாங்கிற போது நீங்கள் நல்லா க்ரோ ஆகிருக்கணும். அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு நிறைய பாசிட்டிவான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்கணும். அப்போ தான் அவங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நிறைய கெஞ்சிட்டீங்க, நிறைய டிபெண்ட் பண்ணிட்டீங்க, அவங்க தான் உங்கள் லைஃபுக்கே காரணம், அவங்க தான் உங்கள் ஹாப்பினஸ்க்கே காரணங்கிற மாதிரி எல்லாமே காட்டி அவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பையே கொடுத்ததுனால தான் அவங்க உங்களை டார்ச்சராக நினச்சி போனாங்க. மறுபடியும் அவங்க உங்களோட ஃபீலிங்ஸ் புரிஞ்சு வரணும் அப்படின்னா நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிலேருந்து அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டீங்கனாலே ஒரு கட்டத்தில் அவங்களே புரிஞ்சு வந்துருவாங்க. ஏன்னா அவங்க உங்களை மோஸ்ட்லி பிடிக்காமலாம் போயிருக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்கள ஓவராக டிபெண்ட் பண்ணுறது, அவங்களையே சார்ந்து இருக்கிறது அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் மாதிரி இருந்திருக்கும். அதை தாங்க முடியாமல் தான் அவங்க போயிருப்பாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் திரும்பி வரும்போது, ஓ இவங்க இவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்காங்களா, சூப்பர் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு வருவாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்களே உயர்த்துங்க. நான் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா டெய்லி டெய்லி க்ரோ ஆகுங்க. இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் வரவே விடாதீங்க. ஏன்னா நிறைய வீடியோஸில் நம்ம சொல்லியாச்சு, இதுவே ஒன் ஆஃப் the sign தான். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதே மறந்துடுவீங்க, உங்கள் கோலையே நீங்கள் மறந்துட்டு ஹாப்பியாக இருப்பீங்க. ஏன்னா நம்ம எதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம்? ஒரு கோலை ஏன் நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம்? வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ அந்த கோலையே நினச்சிட்டு இருக்கிற வாழ்க்கை ஹாப்பியாக இல்லை அப்படின்னா அந்த கோலை அச்சீவ் பண்ணி மட்டும் நம்ம ஹாப்பியாக இருப்போமா? இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணாமல் ஃப்யூச்சரை வந்து நினச்சிட்டே உட்காந்துருந்தோம் அப்படின்னா எப்படி ஃப்யூச்சர் சந்தோஷமாக இருக்கும்? ஸோ ப்ரெசென்ட்டை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா எப்பவுமே நான் சொல்கிற ஒவ்வொரு சைனுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டடாக தான் இருக்கும். ப்ரெசென்ட்டை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவீங்க, எது நடந்தாலும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா எது நடந்தாலும் ஹாப்பியாக இருந்தாலே ஒரு கட்டத்தில் ஓகே இவங்க இந்த பர்சன் வந்து ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினச்சாங்க, அப்போ அந்த பர்சனும் இவங்களுக்கு வேணுங்கிறது யூனிவர்ஸ்க்கு போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பர்சன் உங்களை தேடி வருவாங்க. இப்படியெல்லாம் தான் நமக்கு தேவையானது அட்ராக்ட் ஆகும். ஸோ நம்பிக்கையோட யூனிவர்ஸோட ப்ராசஸை நம்புங்க. நான் அதுதான் சொல்வேன், நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்க நெகட்டிவாக இருக்கீங்கன்னா ரெண்டாவது, நம்புங்க நம்புங்க நம்புங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். ஏன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்தது தானே மனுஷங்க. பாசிட்டிவாக மட்டுமே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ரோபோ ஆயிடுவோம் மாட்டோமா? ஏன்னா ஃபீலிங்ஸுங்கிறது எல்லாருக்குமே இருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போது நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கும் அங்கே கஷ்டம் வந்தால் தானே நம்ம அவங்க மேலே அன்புன்னு வச்சிருக்கிறோம்னு அர்த்தம். பாசிட்டிவாக இருக்கிறதுங்கிறது வேற, அது வந்து கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வர்றது தான். ஆனால் ஒரு அன்பு அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு வலிக்குதுன்னா நமக்கும் வலிக்க தான் செய்யும், இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்காக அவங்களுக்கு வலிக்குது வலிக்குதுன்னு உட்காந்துட்டும் இருக்கக்கூடாது.
எல்லா சூழ்நிலைகளையும் ஈஸியாக கடந்து வர கற்றுக்கணும், ஊரோட ஒத்து வாழவும் கற்றுக்கணும், அதே நேரத்தில் நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கவும் கற்றுக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பேரில் என்னங்கிறாங்க, அவங்க என்னை மதிக்கவே இல்லை, அதனால் நான் அவங்ககிட்ட நோ கான்டாக்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவுமே தப்பு தான். ஏன் அப்படின்னா அவங்க சுச்சுவேஷனை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நோ கான்டாக்டில் இருக்கணும். நான் அதனால தான் எப்பவுமே சொல்லுவேன், எல்லா சுச்சுவேஷனுக்கும் சொல்யூஷன் வேறு, நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்யூஷன் நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். அதாவது என்னென்னா, ஒருத்தவங்க உங்களை உண்மையாலுமே மதிக்கலை, உங்களோட ஃபீலிங்ஸே அவங்களுக்கு புரியலை அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் நோ கான்டாக்ட் இருக்கிறது ஓகே. ஆனால் அவங்க ஒரு சுச்சுவேஷன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த டைமில் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறக்கு எனர்ஜியே இல்லை அப்படிங்கும்போது அவங்க உங்ககிட்ட அண்டர்ஸ்டாண்டிங்கிற ஃபீல் தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் போய் நீங்கள் பேசாமல் இருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க, அதாவது நல்லா போயிட்டு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் சொல்கிறேன். ஸோ அந்த இடத்துல போய் நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க நினைப்பாங்க, என்னடா இது இவங்க கூட நம்மளை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரியும் 2-3 பேர் வந்திருந்தாங்க கவுன்சிலிங்க, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அதனால் சுச்சுவேஷன் டு சுச்சுவேஷன் எல்லாமே மாறும். ஒரு கட்டத்தில் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கும் கொடுக்கணும், அதே நேரத்தில் செல்ஃப் ரெஸ்பெக்டோடையும் நடந்துக்கணும். ஸோ எல்லாமே புரிஞ்சு நடக்கும்போது தான் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களை உயர்ந்த அன்போடு வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு நம்ம இறங்கி போகலாம் ஒரு ரிலேஷன்ஷிப், ஆனால் ரொம்ப இறங்கி போகக்கூடாதுங்கிறத நான் சொல்ல வருது. அதுக்காக அட்ஜஸ்டே பண்ணக்கூடாது, எந்த இடத்துலையும் வந்து நம்ம விட்டே கொடுக்கக்கூடாதுங்கிறத நான் எந்த இடத்துலையுமே சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா அதையும் வந்து தப்பாக புரிஞ்சுட்டு சில பேர் அதை அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காக சொல்கிறேன். அதாவது விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை, ரொம்ப விட்டு கொடுத்துடக்கூடாது. சீசா கேம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களும் விட்டு கொடுக்கணும், நம்மளும் விட்டு கொடுக்கணும். அவங்கள மேலே வச்சிருக்கிறதுக்காக நம்ம கீழேயே இருந்துட்டு இருந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்காது, நம்ம மேலேயே இருந்துட்டு அவங்க கீழேயே இருந்துட்டு இருந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்காது. ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போனால் தான் அங்கே சீசா கேமே. அதே மாதிரி தான் லைஃபும். ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப்னா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி மியூச்சுவல் எஃபர்ட் போடணுங்கிறது தான் நான் இங்கே சொல்ல வரேன். ஸோ அதுக்கு வந்து உங்கள் மைண்டை ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் இருக்கணுங்கிறதுக்காக தான் நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறேன். ஸோ அது எல்லாமே புரிஞ்சுட்டு ஹாப்பியாக இருங்க. எந்த சேஞ்சஸ் வந்தாலும் அதில் என்ன நல்லது இருக்குன்னு யோசிங்க. என்ன சேஞ்சஸ் வந்தாலும் கடைசியில் உங்கள் பர்சன் உங்கள் கூட ஹாப்பியாக இருக்காங்கங்கிறத நம்புங்க. லைஃப் நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே யூனிவர்ஸ் வந்து கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப் சக்ஸஸை கொடுக்குறாங்க. 2025 உண்மையாலுமே நிறைய பேத்துக்கு ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் நிறைய பேர் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் போடணுங்கிறது என்னோட ரொம்ப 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 ஆசை. அதை தான் டெய்லி ப்ரேயரில் நம்ம வச்சுட்ருக்கோம். ஸோ நிறைய பேத்துக்கு ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் காத்துக்கிட்டு இருக்கு. அதில் நீங்களும் ஒருத்தர் தான். ஸோ நம்பிக்கையோடு இருங்க. யூனிவர்ஸ் உங்களையும் ப்ளஸ் பண்ணி உங்களையும் இந்த 2025ஓட ரிலேஷன்ஷிப் சக்ஸஸான பர்சனாக வந்து யூனிவர்ஸ் உங்களை வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you so much universe. Thank you so much everyone.